Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shaazviews. Shaaz வியூஸில் பொங்கல் கலெக்ஷன்ஸ் சாரீஸ்லாம் பார்க்கலாம் இன்றைக்கி. ஸோ வாங்க, சிவா டெக்ஸ்டைல்ஸ், மதுரையில் உள்ள சிவா டெக்ஸ்டைல்ஸில் வந்து பொங்கல் கலெக்ஷன்ஸ்க்கு இந்த தொட்டிலில் வந்து சாரீஸ்லாம் போட்டிருந்தாங்க. பாருங்கள், அவ்வளோ அழகழகான சாரீஸ். இதெல்லாமே ஆர்ட் சில்க், இளம்பிள்ளை சாரீஸ் எல்லாமே கலந்து போட்டிருக்காங்க. ஸோ 300லேருந்து 460 வரைக்கும் இந்த தொட்டிலில் சாரீஸ் இருக்குது. நல்லா பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பாடிக்கு வந்து ஒரு கலர் வந்து அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் இருந்தது. சாஃப்டாகவே இருந்துச்சு இந்த சாரீஸ் எல்லாமே. 360 ரூபா, 349 ரூபா, 460 ரூபா வரைக்கும். மேக்ஸிமம் 349 ரூபா இந்த சாரீஸ்லாம் இருந்தது. ஸோ நம்மளுக்கு எந்த சேலை வேணுமோ அந்த சேலையை அழகாக வந்து அந்த சிஸ்டர் வந்து உடச்சி காட்டுவாங்க. ஸோ இது வரைக்கும் சிவா டெக்ஸ்டைல்ஸ் நீங்கள் விசிட் பண்ணலன்னா விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ், அதுவும் புது புது கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்குது இந்த கடையில். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வாங்குகிற சாரீக்கு ஏற்றாப்புல அவங்க வந்து கிஃப்ட்டும் கொடுக்குறாங்க கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில். இந்த பச்சை கலர் சேலை வந்து 460 ரூபா. எல்லா சாரீஸுமே டிஸ்கவுண்ட் போட்டு தான் போட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வந்து ஒரு சிஸ்டர் இருக்க சாரியை வந்து சேல்ஸ் சிஸ்டர் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க பாருங்கள். Blue with pink border. நிறைய சிஸ்டருங்க வந்து கேட்டிருந்தாங்க 1000லேருந்து 2000 ரூபா உள்ள சாரீஸ்லாம் போடுங்கன்னு சொல்லிட்டு. இது நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன் சிஸ்டர்ஸ். இது மேலே வந்து ப்ளவுஸு.
இந்த மடிப்பை வந்து மயில் மடிப்புன்னு சொல்கிறாங்க. அப்படியே நூல் கட்டிடுறாங்க. இதில் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க அப்படியே நம்ம பக்கத்தில் உள்ள சாரீஸ்லாம் போய் பார்க்கலாம். இதெல்லாமே காட்டன் சாரீஸ் வந்து செக்ஷனுக்கு வந்தாச்சு. இது வந்து அவங்க காட்டன் சாரீஸ் செக்ஷனில் பாருங்கள், செட்டிநாடு காட்டனும் இருக்குது, கோவை காட்டன் எல்லாமே இருக்குது. ஸோ இது நான் இப்போ பார்க்குறது வந்து ஒயிட் கலர் வந்து 950. இப்போ ஒரு சிஸ்டர் வந்து இந்த சாரீஸ்லாம் எடுத்திருந்தாங்க. ஸோ நிறைய பேர் நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க இந்த சாரீஸ்லேயும். அதோட அந்த சேல்ஸ் பிரதர்கிட்ட கேட்டேன், ஓப்பன் பண்ணி காட்டுங்க பிரதர்ன்னு சொல்லிட்டு.
700 ரூவா வருமா?
இது 700 ரூபாய் இந்த சாரீ.
700.
ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா?
ப்ளவுஸ் இருக்குமா சார் அதுக்கு?
அந்த கலர் காம்பினேஷன் வேறு லெவலில் இருந்துச்சு
ஆ, ப்ளவுஸோட தான் இருக்கு.
சார், இது மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ,
செட்டிநாடு காட்டன்.
முந்தான சேலை ஃபுல்லாக டிசைன் வரும்.
ஓ
ஜாக்கெட்.
சரி. இந்த பொங்கலுக்கு எடுத்திருக்காங்களா? பொங்கலுக்கு எடுத்திருக்காங்களா?
இந்த சாரீஸ் எல்லாமே வந்து சிவா டெக்ஸ்டைல்ஸ் அவங்களே வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால நம்மளுக்கு அஃபோர்டபுள் ரேஞ்சஸில் கிடைக்கிது.
ஆ, மாடல் எல்லாம் நிறைய மாடல் போயிட்டு தான் இருக்கு. கலர்
ஸோ உண்மையாகவே ரொம்ப அழகாக இருந்தது இந்த சாரீ.
சேலை கம்மியாக தான் இருக்கு. இதில் இருக்க கலர் மட்டும்தான். சேலை எல்லாமே 50 சேலை வந்துச்சு. 50 சேலை ஒரு 20 சேலை தான் இருக்கு.
ம்.
எல்லாம் இல்லை லோ ப்ரைஸ்னால ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் மூணு மூணு பீஸ் எடுத்துக்கிறாங்க.
இந்த
எடுத்து வச்சிருக்காங்களா?
எடுத்து வச்சிருக்கேன். எடுத்து வச்சு.
போதுமா? இன்னும் ரெண்டு எடுத்துருங்க, ரேட்டு கம்மி தானே.
ஆமா, ராணி ஆண்டி ஒண்ணு.
முந்தானே
இதுவும் 700ஆ?
700 ரூபா. ஜாக்கெட்டு சேலை ஃபுல்லாக டிசைன் வரும்.
அதுவும் நல்லா, அதே எடுத்துக்கம்மா. பார்டர் நார்மல் பார்டர் தான். ஆனால் வந்து சேலை வந்து பிளைனாக தான் இருக்கும். ஆமாம், ஒன் சைடு பார்டர் தான். பார்டர் ஒரு பக்கம் மட்டும்தான் வரும். இது வந்து சின்ன பார்டர் மேலே வர்றது. இது பெரிய பார்டர் கீழே வர்றது. டபுள் கலர் இல்லாமையா? இதில் டபுள் கலர் இல்லாமல் வராதும்மா. சேடைங் கலர் 1-2 பீஸ் தான் வரும்.
இதுக்கு ப்ளவுஸ் இருக்கு எங்க சார்?
ரன்னிங் ப்ளவுஸ் தான், Plain blouse.
ஓகே. இது ரேட்டு இதுவும் 800?
இது வந்து 900 ரூபா வரும்.
900.
950 ரூபா.
950. Blue colour 950.
இது ஓகேவா? எல்லாம் ஓகேவா?
இதெல்லாம் என்ன சாரி சார்? அதெல்லாம் என்ன சாரி சார்?
இது
எல்லாம் ஓகே தானே?
காட்டன் தான் எல்லாமே.
இது என்ன சாரீஸு?
இது கோவை காட்டன்.
Kovai cotton.
700 தான்மா, ரேட்டு கம்மி தான், எடுத்துக்கோங்க.
ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் ஹாய். சிரி சிரி. வெக்கப்படுறியா? சிரிமா.
சிரினா முறைக்கிறான் பாரு.
சிரிடா.
ஆமாம்.
சார் கோவை காட்டன் அது ரேட் என்ன சார்? Rate 700 Kovai cotton.
700.
இதெல்லாமே அவங்க வந்து கோவை காட்டன் சொன்னாங்க. எல்லாமே 700 ரேஞ்சஸ். வாங்க, இதுதான் மெயினான ஹைலைட்டான இடம். ஸோ ஒரு சேரீ வாங்கினா ஒரு சம்பள டப்பா ஃப்ரீன்னு சொன்னது. நான் நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த சிஸ்டர்கிட்ட தான் இருக்குது சாரீஸ் எல்லாமே. அப்படியே கலெக்ஷன் முடிய முடிய அவங்க அப்படியே போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஒரு ஒருத்தவங்களும் நாலு நாலு சேலை எடுத்துகிட்டு நாலு நாலு சம்பள டப்பா வாங்கிட்டு போனாங்க. அவ்வளோ அழகழகாக கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை. எல்லா வகை சாரீஸும் இருந்துச்சு. ஸோ நிறைய சகோதரிகள் எடுத்திருப்பீங்க, எடுக்காத சகோதரி வந்து எடுத்துருங்க. Okay friends, thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.